நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இனி நல்லது நடக்காது, இனி கிடைக்காது, நமக்கு எதுவுமே நமக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும் அப்படின்னு நெகட்டிவாவே நினைக்க வச்சிச்சு உங்களை கிரகங்கள். யாருக்கு? கும்பராசியில் பிறந்த உங்களை தாங்க. காரணம், ஒரு பக்கம் ஏழரை ஜென்மசனி, இன்னொரு பக்கம் எட்டாம் வீட்டுல இருந்த கேது. ஸோ பல பேருக்கு இந்த வாழ்க்கையில வம்பு வழக்கு பிரச்சனையை தாண்டி நாம ஏன் வாழ்றோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடே உருவாகி இருக்கும். காரணம், கேதுவான் அந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு சோதனைகளை கொடுத்திருப்பார். சரி, அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கேதுவனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் இனி கிடைக்க வேண்டியது அனைத்தும் தடையின்றி கிடைக்கும், நடக்க வேண்டியது அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். மேற்கொண்டு குருபவனுடைய வக்ர பார்வை வேற கிடைத்து உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. திறக்கின்ற தனவாசலால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல யோகத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கும்பராசியில பிறந்த உங்களுக்கு குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கஷ்டம்னா கை கொடுத்து காப்பாத்துறதுக்கு இங்க யாரும் இல்லை. தடுக்கி விழுந்தோம்னா கை தட்டி சிரிக்கிறதுக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது உங்களை சுற்றி. சரி, அப்படிப்பட்ட உறவுகளுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் மத்தியில தனித்துவமாக நின்று உங்களுடைய சுய உழைப்பால் தன்னம்பிக்கையால் வளரக்கூடிய உங்களுக்கு கிரகங்களும் இப்பொழுது சாதகமாக மாறப்போகிறது. ஆமாங்க, கும்பராசிக்கு எட்டாம் வீடான கன்னியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கேது பகவான் நட்சத்திர பயிற்சி ஏற்பட போகுது. அஸ்த நட்சத்திரத்திலிருந்து இடம்பெயர்ந்து உத்தர நட்சத்திரத்திற்கு போக போறாரு இந்த கேது பகவான். சோ இதனால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்? அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். சந்திரன் யார் உங்களுக்கு? கும்பராசிக்கு ஆறாம் வீடான கடகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆறாம் வீடுங்கிறது எது? எதிரியையும் கடனையும் நோயையும் குறிக்கக்கூடிய ஒரு வீடு. மேற்கொண்டு வேலையை சொல்வது. சோ கும்பராசியில் பிறந்த நீங்க இதுவரை வேலையில ஏற்பட்ட தடை, தாமதம், பிரச்சனை, தகுதி நீக்கம் இனி இருக்காது. உங்களுடைய தகுதிக்கேற்ற ஒரு வேலை முதலாவதாக கிடைக்கும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். பல பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி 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 தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. இன்னும் ஒரு முறை இந்த கேதுனுடைய பயிற்சி காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். இதையும் தாண்டி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மை உங்களுக்கு நடக்கும்.
பெண்கள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் உள்ள பெண்களால் ஏற்பட்ட மன கஷ்டம், அதனால வாழ்க்கையில விரக்தி, தனிமை, அப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி திசை திரும்புது. அப்படிப்பட்ட அந்த பெண்களுடைய குணமும் மாறும், மனமும் மாறும். அதனால வாழ்க்கையில உங்களுக்கு இல்லறம், குடும்பம் நல்ல விதமாக அமையப் போகிறது. அதே போல குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு திருமணம் நடக்கலை, அவங்களுக்கு ஒரு Kulanthai bakiyam இல்லை, அவங்க வீட்டுல கணவர் வீட்டுல பிரச்சனை, அந்த பஞ்சாயத்தெல்லாம் உங்களுக்கு வருது. அதனால கும்பராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையை இன்பமாக வாழ முடியல அப்படின்னு இருந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் தீர்ந்து, கஷ்டம் தீர்ந்து பெண்கள் விஷயத்துல நன்மை நடக்கும். அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரியா இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அந்த பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம் நஷ்டம் தீரப்போகுது. அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா கடனையும் குறிக்கக்கூடிய வீடு இந்த ஆறாம் வீடு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல பணங்காசு இல்லை, அதனால பாதியில நிக்குது வீடு. பணம் இல்லாதனால அந்த தொழில் ஆரம்பிக்க முடியல, பணம் இல்லாதனால இந்த திருமணத்தை நடத்த முடியல. இப்படி பணம்னு ஒரு விஷயம் இல்லைங்க, அதனால இந்த காரியத்தை முடிக்க முடியல அப்படி தடைப்பட்ட காரியங்கள் இனி தடையின்றி நடக்கும். காரணம், தனவாசல் திறக்கும். ஆமாங்க, உங்களுக்கு வரவேண்டிய கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்க போகிறது. அரசாங்கத்திலிருந்து லோனோ அல்லது வேற ஏதேனும் வழியிலோ கடன் உங்களுக்கு உதவியாக கிடைக்கும். பண உதவி நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதாவது தடைப்பட்ட காரியங்களின் தடையின்றி கிடைக்கும். வேலையில ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, உங்களுக்கு வர வேண்டிய பங்கு ஷேர். சில பேர் மறைமுகமான சில வேலை தொழில் பார்ப்பீங்க, அதுல லாபங்கள் கிடைக்கும். சில பேர்த்துக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஆமாங்க, இந்த லாட்ரி டிக்கெட்டு, புதையல், இந்த கிரிப்டோ கரன்சி, ஸோ பயணங்களின் போது திடீர்னு பண வரவு கிடைக்கிறது. ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு அதுல ஜெயிச்சு பண வரவு கிடைக்கிறது, ட்ரேடிங்ல பணம் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பண வரவு, அதுக்குண்டான வாசல், தனவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த வாசல் திறக்கின்ற தருணம் இது உங்களுக்கு. ஸோ நீங்க பார்த்த வேலையினால தான் அந்த பலன் கிடைக்கும். நீங்க செஞ்ச அந்த முயற்சி இருக்கு இல்லையா, அந்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பண வரவு எதிர்பார்த்தபடி கிடைக்க போகுது. அதே போல நிலம் சம்பந்தமான வியாபாரத்தின், அதாவது ரியல் எஸ்டேட், அந்த வியாபாரத்தின் ரீதியாக ஒரு கமிஷன் பெரிய அளவு நீங்க பார்க்க போறீங்க. அதே போல திருமண காரியங்கள், சுபகாரியத்திற்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க உதவி கொடுத்து ஹெல்ப் பண்றது, இந்த ஒரு விஷயத்தை எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏழை எளிய பெண்களுக்கு திருமண காரியத்தை உதவி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவு ஒரு பண லாபம், பெரிய அளவு பண நன்மை கிடைக்கும். அந்த நீங்க செய்யக்கூடிய அந்த புண்ணியத்தால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது போக நோயையும் எதிரியும் குறிக்கக்கூடிய வீடும் இந்த ஆறாம் வீடு தான். அப்போ நோய் பிரச்சனை கூடுதல் கவனம் தேவை. மறைமுகமான சில கெட்ட பழக்க வழக்கங்கள் அடிமையாக இருந்தால் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும்.
அதே போல எதிரிகள் கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாமல் இருந்த எதிரிகள் இனி கண்ணுக்கு தெரிவார்கள். துரோகிகள் எதிரிகளாக உருமாறுவார்கள். அதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஸோ எதிரிகளும் நோய் பிரச்சனையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். இன்னொரு பக்கம் கண்டிப்பா வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. வீடு கட்டணும் இல்லை வாங்கணும் அப்படின்ற அந்த முயற்சியில வெற்றிகள் கிடைக்கும். அதே போல படிப்புன்ற விஷயத்துல வைத்த அரியர்லாம் சரியாகும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்குவீங்க. படிப்பில் இருந்த பற்றாக்குறை நீங்கிரும். கண்டிப்பா படிப்பு முடிச்சு காட்டிடுவீங்க. படிப்புக்கு பணம் தான் தடையா இருக்கு, பணம் தான் இல்லை அப்படின்றவங்களுக்கு அந்த பண உதவி கிடைக்கும், எஜுகேஷன் லோன் கிடைக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இந்த பிறக்குது. ஸோ மேற்கொண்டு மிக முக்கியமான சொல்லக்கூடியது, திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் நிச்சயம் உண்டு. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்படி அது நடக்கும். இது போக இப்போ உத்தர நட்சத்திரத்தை அடியெடுத்து வைக்கிறார். சரிங்களா? உத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். சூரியன் யாருன்னா சிம்மராசிக்கு அதிபதி, உங்களுடைய கும்பத்திற்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அவருடைய நட்சத்திரத்தை அடியெடுத்து வைக்கிற கேது அந்த உத்தர நட்சத்திரத்தை முடக்குகிறார். அதன் ரீதியாக உங்களுக்கு எதிர்பாலினாக வரக்கூடியவர்கள், அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது அரசாங்கத்துடைய சம்பளத்துடைய ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, ஒரு கோர்ட் கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கு, சொந்த தொழில் பண்றவங்களால சில பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி முடங்கும், அடங்கும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. தந்தை தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். உங்களுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க, உங்களோட வயது மூத்தவர்கள், இவர்களால் உங்களுக்கு ஏதேனும் தொல்லைகள் இருந்தால் அந்த தொல்லைகள் குறையும். அவங்க எதிரியாவோ துரோகியோ இருந்தால் அவர்களுடைய ஆட்டம் குறையும். அதுல என்ன சந்தேகம் இல்லை. உடல் ரீதியான வெப்பம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை குறையும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம் உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சொந்த தொழில் செய்வதை விட வேலை பார்ப்பது ரொம்ப நல்லது. வேலையில மிகப்பெரிய ஒரு லாபம் மாற்றம் உண்டு. சைடில் ஒரு பார்ட்னர் வச்சுக்கிட்டு நீங்க அந்த business கண்டினியூ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்ட் டைம்ல நீங்க ஒரு தொழில் பண்ணிக்கலாம், அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் ஜென்மத்துல உங்களுடைய கும்பராசியில சனி வக்ரமடைந்து இருக்கிறார். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபம், வாழ்க்கை துணையின் வழியில் லாபம், மறைமுகமான சில வேலை தொழில் மூலமான லாபங்கள், வெளிநாடு சம்பந்தமான தொடர்புடைய நபர்களால் லாபங்கள், இப்படிப்பட்ட லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான பண வரவை இந்த கேதுவான் உத்தர நட்சத்திரத்தை பயணிக்கும் போது எடுத்துக் கொடுப்பாரு. அதே போல அரசாங்கத்தின் வழியில தன வரவு கிடைப்பது நிச்சயம். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது, உங்களுடைய ராசிநாதன் சனிவான் வக்ரமா இருக்கிறார். அதனால வாக்குல கூடுதல் கவனம் தேவை. பேச்சு வாக்கு கொடுக்கும்போது கூடுதல் கவனத்தோடு நீங்க இருந்துக்கணும். தவறிய வாக்குகள், தவறான வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பும். சரிங்களா? மேற்கொண்டு நீங்க பண்ண வேண்டியது விநாயகருடைய வழிபாடு. அதுவும் சங்கடகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி வணங்குங்கள். நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஸோ நல்லது, நாம் இன்றைய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.